Hello guys, welcome to our channel. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வீட்டில் நல்ல விதமாக படைப்பெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ட்ரிப்பு வக்ரகாளி அம்மன் திருவக்கரை போய் தரிசனம் பண்ணலாம்னுட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். ஆஞ்சநேயர் கோவில் ரீச் ஆயாச்சு. இது வந்து என்ன மேம்பாலம்னு பார்த்தீங்கன்னா சங்கராபரணி ஆறோட மேம்பாலம் தான். இந்த சங்கராபரணி ஆறை தாண்டி போய் வக்ரகாளி, பிரசித்தி பெற்ற வக்ரகாளி அம்மனை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இன்றைக்கி பைக்லேயே ட்ராவல் ஆயாச்சு. இன்றைக்கி நாங்கள் மூணு பேருன்றதுனால பைக்கில் தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சன்செட் ஆகிட்டுருக்குன்னுட்டு. சன்செட் ஆகுற டைமும் ஆகிடுச்சி, ஈவினிங் ஆகிடுச்சி. இது வந்து ரோடு கொஞ்சம் சரியில்லை, கடமுடா கடமுடான்னுட்டு வண்டி ஓட்டிகிட்டே சிரிச்சிட்டே ட்ராவல் ஆகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன புத்து கோவில் இருக்குது. இந்த அம்மனுக்கு வந்து பௌர்ணமின்றது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நாள். அந்த நாளில் வந்து அம்மனை வழிபட்டிங்கன்னா நல்ல பலன் உண்டு. நாங்கள் வந்து யூஸ்வலாகவே பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸு கண்டிப்பாக அம்மாவை வந்து தரிசனம் பண்ணிவிடுவோம். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நம்பிக்கை வாய்ந்த தெய்வம் அம்மா. அதனால் நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் பார்த்துருவோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா திருவக்கரையோட அக்னி குளம். இது வந்து முத்தாலம்மன் கோவில் கட்டிகிட்ருக்காங்க. திருவக்கரை கோவில் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். தரிசனத்துக்கு தேவையான இன்றைக்கி வந்து அர்ச்சனை தட்டு வாங்காமல் சிகப்பு அரளி தான் நான் வாங்கியிருக்கோம். விநாயகரை தரிசனம் பண்ணி விளக்கு போட்டுட்டு உள்ளே நம்ம போயிடலாம் அம்மனை பார்க்க. இன்றைக்கி வந்து நான், என் ஹஸ்பண்ட், என் பெரிய பையன் மூணு பேரும் தான் நாங்கள் வந்திருக்கோம். அவங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க. இங்கே பவர் கட் ஆகிடுச்சி. அதனால் வந்து சிவபெருமான் எப்படி தெரிவாருன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அந்தளவுக்கு ஒரு பிரைட்னஸாக தெரியலை. நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அம்மன் தெரியுறாங்க. நீங்களும் அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு லிட்டில் ஷார்ட்டாக நான் வந்து இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அம்மனை வணங்கிக்கோங்க. உங்களுக்கு நேரம் கிடச்சா இங்கே திருவக்கரையில் இருக்கிற அம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் ட்ரிப் முடிஞ்சிருச்சு. மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.